அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருடைய அமல்களை நிற்பான். நன்மை தீமை நிற்கப்பட்டு நன்மை யாருக்கு அதிகமாகிறதோ அவர்கள் சொர்க்கத்திற்கும், தீமை யாருக்கு அதிகமாகிறதோ அவர்கள் நரகத்துக்கும் செல்வார்கள். ஆனால் சில பேருக்கு ரொம்ப ரேர் கேஸ், சில பேருக்கு ரெண்டுமே சரியாக இருக்கும், நன்மையும் சரியாக இருக்கும், தீமையும் சரியாக இருக்கும், அந்த முள்ளு கரெக்டாக நிற்கும். அவங்க பேர் வந்து அஸ்ஹாபுல் ஆராஃப். இவங்களுடைய நிலைமை என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். கணிதக்குரியவர்களே, ஒரு காப் இப்னு அக்பார் அறிவிக்கிறாங்க, மறுமையில் ஒரு மனிதன் என்ன செய்வான்னு சொன்னால், அவனுக்கு ஒரே ஒரு நன்மை குறைந்து விடும். கரெக்டாக இருக்குது, ஒரு நன்மை இருந்தால் சொர்க்கத்துக்கு போக முடியும். அப்போ என்ன செய்வான்னு சொன்னால், அவனை அந்த ஒரு நன்மைக்காண்டி போயிட்டு இருக்கும் பொழுது யாரை தருவாங்கன்னு கேட்டு போ பார்க்கும் பொழுது அவனுடைய ஒரு நண்பனை பார்ப்பான். அவனை நரகத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த நண்பனை இவனை பார்த்து சொல்லுவான், நண்பா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு நன்மை குறைஞ்சி போச்சு, நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிமா. இப்போ நன்மை ஒரே ஒரு நன்மை உள்ளவன் சொல்லுவான், நான் நரகத்துக்கு தான் போயிட்டுருக்கிறேன், இந்த ஒரு நன்மையை வச்சு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவன்கிட்ட ஒரு இருக்கிறத ஒரு நன்மை தான், அவனுக்காவது நன்மையும் தீமையும் கரெக்டாக இருக்குது, இவனுக்கு இருக்கிறதே ஒரு நன்மை தான். இந்த ஒரு நீ வச்சுக்கிட்டு சொர்க்கத்துக்கு போயிருப்பா, நீ நான் அதை படிச்சுக்கிட்டு சொல்லி என்ன செய்கிறான், அந்த சமயத்திலும் அவன் என்ன செய்கிறான், அந்த நண்பனுக்கு அதை வழங்குகின்றான். அப்போ இவர் சந்தோஷமாக அவர் என்ன செய்கிறாரு, போகிறார். அப்போ இறைவன் கேட்குறான், என்ன ஆச்சு, எல்லாம் தெரிந்தவன் எல்லாம் கேட்பான். என்ன ஆச்சுன்னு கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் இந்த மனிதன் எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்ட்டு சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், அவனை விட என்னோட ரஹமத் ரொம்ப உயர்ந்தது, நீங்கள் ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு போகணும்னு என்ன செய்கிறான் அல்லா தாலா, அவங்க ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கின்றான். அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியை குறிப்பிடுறாங்க. ஒரு மனிதன்கிட்ட வந்து ரெண்டுமே இந்த ஆராஃபில் நடக்கக்கூடியது, அதாவது ரெண்டு சரிசமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நடக்கக்கூடியது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், நன்மையும் தீமையும் ஒரே அளவு. இப்போ அவன்கிட்ட சொல்லப்படும், போய் நீ வந்து ஒரு நன்மை வாங்கிட்டு வா, யாரை தந்தா வாங்கிட்டு வா, நான் என்ன செஞ்சிடறேன் உனக்கு, நான் சொர்க்கத்தை தரணும். இவர் எல்லாம் கேட்பார், யாரும் கொடுக்க மாட்டாங்க. பல்லாயிரக்கணக்கு மாட்டது எல்லாரையும் பார்ப்பார், எனக்கு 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 தேவைப்படுதுப்பா அப்படின்னு சொல்லும்போது கடைசியில் ஒருத்தர் என்ன செய்வார்னு சொன்னால், அவர் நரகத்துக்கு போகக்கூடியவர். அவர் அவர் என்ன செய்வார், தன்னுடைய அந்த ஒரு நன்மையை தூக்கி அவர்கிட்ட கொடுக்கும்போது இவர் ரொம்ப சந்தோஷமாக வருவார். கொஞ்சம் அல்லாஹ் என்ன செய்கின்றான், அவங்க ரெண்டு பேரையுமே என்ன செய்கின்றான், சொர்க்கத்தை அனுப்புகின்றான். இது முதல்ல உடனே அவர் கிடச்சிருது. ரெண்டாவது என்ன செய்வார், பல பேரை தேடி போகிறார். இது இந்த விஷயத்தை நம்ம விஷயத்து மூலமாக அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, மௌத் என்பது உண்மை, கேள்வி கணக்கு உண்மை. யார் நன்மை செய்தார்களோ அவர்கள் சொர்க்கத்துக்கும் தீமை செய்தவர்கள் நரகத்துக்கும் செல்லக்கூடியது உண்மை. இப்போ நம்முடைய நிலைமை என்ன, உங்களுடைய நிலைமை என்ன, அதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இதில் நாம் எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய அமலெல்லாம் சரி செய்து விட்டோமா? சரியாக இருக்குதா? அஞ்சு நேரம் தொழுகிறோமா? நோம்பு நோக்கிறோமா? இல்லை ஏதாவது குறை வைத்திருக்கிறோமா என்பதனை நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்னு சொன்னால் ஆராய்ச்சி பண்ண வேண்டும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பாருங்கள், காலையிலேருந்து நான் என்ன அமல் செஞ்சிருக்கின்றேன், அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது எது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காதது எது, அப்படி யோசனை பண்ணி பிடிக்காததை தவிர்த்து கொள்ளுங்கள், பிடித்ததை அதிகமாக செய்யுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தினமும் உங்களுடைய வாழ்க்கையை ஹிசாப், அதாவது கேள்வி கணக்கு கேட்டு கணக்கு பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வெற்றி பெறலாம். ஏன்னா மறுமையில் ஒரு நன்மைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஒரு நன்மை குறைஞ்சி போட்டாலும் நரகம் தான் போக வேண்டியிருக்கிறது. ஆகவே இது நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த ஒரு பாடம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபமன் சகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய நன்மை அதிகமானதோ அவங்க வெற்றி பெற்றவர்கள். வமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும். யாருடைய நன்மை குறைஞ்சு விட்டதோ அவங்க தான் தங்களைத்தானே நஷ்டத்துக்கு உள்ளாக்கி கொண்டவர்கள் நல்லா சொல்லி காமிக்கின்றார். இது சூரத்து மூமினில் நூற்றி ரெண்டாவது வசனம். ஆகவே அன்பிற்கினவர்களே, நாம் விழிப்போம். விழித்து விட்டு என்ன செய்வோம், மறுமைக்காக நம்ம சேகரிப்போம். ஏன்னா மௌத்துங்கிறது உண்மை, யாரும் தப்பிக்க முடியாது. நீங்கள் பார்க்குறோம், டெய்லி பேப்பர் எடுத்து பாருங்கள், ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறாங்க, ரயில் விபத்து, விமான விபத்து, பஸ் விபத்து, ப பைக்கில் போகும்போது விபத்து, திடீர்னு மரணம் வருதா இல்லையா? இப்போ மௌத்து எப்போ ஒரு நேரம் தெரியாது. நீங்கள் பிறந்தது உண்மைன்னு சொன்னால் இறப்பது உண்மை. அதுக்கு முன் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் செய்ய வேண்டியதுன்னு சொன்னால் அஞ்சு நேரம் தொழுங்க, சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க. அது மாத்திரம் இல்லாமல் வாய்ப்பு இருந்தால் தஹஜ்ஜத், லுஹா, அவ்வாபீன் இதெல்லாம் தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது நன்மையை அதிகமாக தரக்கூடியது. அப்புறம் நோன்பு, ரமலான் வந்துருச்சு. ரொம்ப ரமலானில் முழுமையான முறையில் நோன்பு நோருங்க. யாருக்கு ஹஜ்ஜு கடமையாக இருக்குதோ அந்த ஹஜ் என்ன செய்யுங்க, கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு தடவை செஞ்சிடுங்க, ஒரு தடவை கட்டாயம் செய்யணும். ஆகவே இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னு சொன்னால் வெற்றி பெறலாம். அது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நான் நபிசா சொன்னாங்க, உங்களுடைய ஒரு கூட்டம், அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், உங்களை ஒரு கூட்டம் நன்மை ஏவி தீமையை தடுத்துக்கொண்டே இருக்கட்டும், அவங்க தான் வெற்றி பெற்றோம்னு சொல்கிறான். ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் நாம் அனைவரும் இணைய வேண்டும். நன்மை ஏவி தீமை தரக்கூடிய கூட்டத்தில் இணைய வேண்டும். அப்போ நம்ம அப்படி இணைய நம்ம என்ன செய்யணும் சொன்னால், நான் அமல் செய்தால் மட்டும் பற்றாது, மற்றவங்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். நிமிஷம் சொன்னாங்க, மல்லி வன்னி வளவாய, என்கிட்டேருந்து ஒரு வசனத்தை ஒரு செய்தியை கேட்டாலும் எத்தி வைக்க சொன்னாங்க. ஆகவே இப்போ நம்ம பல விஷயங்கள் சொல்லியிருக்கின்றோம். நன்மையான விஷயத்தையும் நன்மையே தீமை தரக்கூடிய விஷயம் நன்மையை, அதாவது அஞ்சு நேரம் தொலை சொல்லியிருக்கின்றோம். தீமையான விஷயம் என்னன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு மாற்றமான விஷயங்கள். உதாரணமாக அதாவது கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய கடமை சரியாக செய்யுங்க, அதை குறை வைக்காதீங்க. கொடு புறம் பேசுறது, இந்த மற்றவர்கள் பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நரகத்தில் கொண்டு சேரக்கூடிய விஷயங்கள். அவை எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்மை அனைவரையும் நன்மை செய்து தீமையிலிருந்து பாதுகாத்து இம்மைகளை வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்கள் ஆக்குவானாக. அனைவரும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.